திரு குமார் சார், ஊராட்சி வார்டு உறுப்பினர், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர், கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர், கிராம ஊராட்சி மன்ற தலைவர், இந்த 27 ப்ளஸில் 9975 பதவிகள் இருக்கிறது. இப்போ நாம் மக்கள்கிட்ட இந்த தலைப்பு வந்த பிறகு கருத்து கேட்டால் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டும் மட்டுமல்ல, கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச மக்கள் எங்களுக்கு தெரிஞ்சனா அண்ணாச்சி வணக்கம், இந்த காரியங்கள்லாம் செஞ்சு கொடுங்கோன்னு கேட்போம். உதாரணத்திற்கு நம்ம ஊரை எடுத்துக்கிடும், தட்டார் மடத்தை எடுத்துக்கலாம், அல்லது திசையன் விலை எடுத்துக்கலாம். ஒரு அதிகாரி மதுரையிலேருந்து போட்டால் அந்த கிராமத்தில் உள்ளவருக்கு என்ன தெரியும்?
தெரியாது.
அந்த ஊரில் உள்ளனா வணக்கம் அண்ணாச்சி, நன்னாருடைய அப்பா என்ன பிள்ளை உண்மையிலே ஒரு வறுமையில் இருக்கார், சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போடணும், உடனே ஆவணப்படுத்துவார் இல்லையா? ஆக மக்கள் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பழைய முறை பழைய ஆட்கள் தேவை, அதை விட்டு போட்டு அதிகாரிகள் நியமனம் எந்த விதத்திலும் சாத்தியப்படாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆளுங்கட்சிகள் இதை எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், தன்னுடைய வருமானத்தை கீழே இருக்கிறவங்களுக்கு எதுக்கு இழக்கணும், நமக்கு தனக்கு அதில் வருமானம் வருகிறது, அந்த வருமானத்தை பல பல பேருக்கு பிரித்து கொடுக்குற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
அப்படி
அது வேலுமணி ஐடியா, வேலுமணி மாடல்னு ஒரு இதே இருந்தது ஏடிஎம்கே அரசாங்கம் இருக்கும் பொழுது. அவரும் இதே போல் தள்ளி வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ அதுக்கு அந்த மாதிரி ஒரு டைட்டில் கொடுக்கப்பட்டது. காரணம் என்னென்னா, பஞ்சாயத்து தேர்தல் என்பது நீங்கள் ஏற்கனவே நீங்களும் சரி, திரு பொன்வில்சன் அவர்களும் சரி, சார் சொன்னதும் சரி, மக்களை டைரெக்டாக அந்த திட்டங்களெல்லாம் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், பலன்கள், பயன்கள் அத்தனையும் மக்களுக்கு நேரடியாக ரீச் ஆகிற இடம் அது.
அதாவது அரசு, அதாவது அதிகார பரவலாக்கல் எல்லோர் கையிலையும் இருக்கும் அதிகாரம்,
பரவலாக்கல். யாருக்காக அரசாங்கம் திட்டம் போட்டு சட்டம் போட்டு எல்லாம் செய்கிறதோ, for the people, by the people, of the people இருக்கு இல்லையா?
for the people, ஆமாம், ஆ
அந்த பீப்புளுக்கு என்னென்ன அரசாங்கம் ஒரு திட்டத்தை நிறைவேற்றி என்னென்னலாம் செய்கிறதோ அது போய் சேர்ற இடம், சங்கமமாகிற இடம்.
கண்டிப்பாக நல்ல சங்கமமாகிறோம்.
அந்த திட்டங்கள் பூரா போய் சங்கமமாகிற இடம் தான் அந்த பஞ்சாயத்து.
ரைட்.
அதுக்காக தான் பஞ்சாயத்துக்கு எல்லா தலைவர்களும் இது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தலைவர்களும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பஞ்சாயத்து சரியாக இருந்தால் தான் நாடு நல்லா இருக்குங்கிறது ஒரு அடிப்படை தத்துவம். ரெண்டாவது, ஜனங்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து நம்ம அவங்க பக்கத்தில் அவங்களுக்கு நல்ல அறிமுகமானவங்க, அவங்களோட வளர்ந்தவங்க, அவங்க இருக்கிற இடத்துல இருப்பார் ஒரு பஞ்சாயத்து தலைவர். அவருக்கு நேரடியாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்கள்ட்ட போய் நேரடியாக அணுகுவார். அவர் அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியான ஃபார்முலாவும் அதிலே இருக்குது. அப்போது அந்த தலைவரை வந்து இவங்க தேர்ந்தெடுக்கிறத அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த அது சம்மந்தப்பட்ட இதில் அடிக்கிற லூட் இருக்கு இல்லையா, அதை அவங்களுக்கு நான் எதுக்கு கொடுக்கணும்? நமக்கு இப்போ தேர்தல் வருது, தேர்தலுக்கு நிறைய பணம் செலவு இருக்குது.
இப்போ நான் உங்களுக்கு விளங்குற மாதிரி இந்த லூட்டுங்கிற வார்த்தை வந்து இல்லையா, இந்த லூட்டை கிராம பஞ்சாயத்தில் பல பேர் இருப்பான், பல கட்சிக்காரன் இருப்பான், அங்கேருந்து கேட்க முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
இவங்க நியமிக்கிற அதிகாரிகிட்ட இருந்து அண்ணாச்சி பார்த்து
அதிகாரிகள் தான் க்ளீனாக போயிருந்த, வெளியே வெளியே தெரியாதுல்ல. அதெல்லாம் 50-50 எல்லாத்துக்கும் எடுக்கிறதுல அவன் தலைக்கு பாதி, தலைக்கு பாதி, தலைக்கு பாதி.
50 ரைட். ராமன் உடனே 50 பார்க்குறாரு.
பியூரோக்ராட் வந்து சார் ஒரு அதிகாரியை வேலை பார்த்துருக்காங்க. பட் எனக்கு அவங்க மேலே எனக்கு அரசியல்வாதி மட்டும் நான் குறை சொல்ல மாட்டேன் எப்போதுமே. பியூரோக்ராட் வந்து சரியாக இருந்தால், ஊசி சரியாக இருந்தால், ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் நுழைய முடியும். அதிகாரிகள் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்கன்னா ஒரு துரும்பு எங்கேயும் போகாது.
அது சாத்தியமே இல்லை. கரும்புல நேற்று மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் சசிகலா அம்மையாருடைய அறிக்கையில் பார்த்தீங்கன்னா 35 ரூபா கரும்பு, அதில் 22 ரூபா கொடுத்துட்டு அதிலே 40 அடி ஆகி 6 அடி கரும்பு 7 அடியே கொடுக்குற விதையே மோசமாக இருக்கு ஐயா.
ம். ஆமாம்
கேட்குறது யார்? எழிலுங்கிற ஒரு அதிகாரி.
ஆமாம் ஆமாம்.
கேவலப்பட்டு கிடக்குறீங்க நாடு ஃபுல்லாக திமுக அரசு
எல்லா விஷயத்துலையும் நான் என்ன சொல்ல வரேன்னா, சேவை மனப்பான்மை என்பது சேவைனா கிலோ எவ்வளவுன்னு கேட்குற அளவில் ஆகிப்போச்சு.
அப்படியே ஆயிட்டு
அப்படி ஆயிட்டுது. அதனால் இப்போ இது என்ன ஆகுதுன்னா, இவங்க திட்டமிட்டு தான் இதை லேட் பண்ணுறாங்க. திட்டமிடல் தான் இது. இது வந்து இப்போ அடுத்த தேர்தலுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அந்த பணத்தை குறிப்பிட்ட சிலருக்கு டார்கெட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பஞ்சாயத்து இதை வந்து இப்போ அவங்கள கூட விட்டால் அது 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 அவங்க நினச்ச மாதிரியே சாதிக்க முடியாது. ரெண்டாவது இன்னொரு தேர்தல், இன்னொரு இடைஞ்சலும் இருக்கிற தேர்தல் காலங்களில் இவங்க நினச்ச மாதிரி தேர்தலை நடத்தி நடத்தி சட்டத்தை வளைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். இப்படியெல்லாம் பல காரணங்கள்னால தான் இவங்க வேணும்னுக்கே லேட் பண்ணுறாங்கங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் இது ஜனநாயகத்துக்கு ரொம்ப விரோதமானது.
விரோதமானது
மத்திய அரசை மட்டும் நீங்கள் அப்படி நடத்தலை இப்படி நடத்தலை, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கன்னு டைலாக் பேசுகிறாங்க.
ஐயா. அது ரெண்டாம் பட்சம் தான்.
ஆமாம்,
முதல் பட்சம் திரு பொன்வில்சன் ஐயா சொன்ன மாதிரி அதிகாரம் கீழ்நிலையிலிருந்து வரக்கூடிய ஒரு இடம்.
வரணும்.
இதே நீங்க தடை பண்றீங்க, நீங்க மத்திய அரசுக்கு பேசுறீங்க அப்படிங்கிறீங்க.
இல்லை இது அது அதாவது யாருக்கு எங்கே இருந்தாலும் சரி கடைசியில் ரீச் ஆகுறது அவங்ககிட்ட தான். கடைநிலை மக்களுக்கு தான் அது போய் சேரணும். அதுக்காக தான் அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டுகளுடைய மொத்தம் வேகமும்
அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் இதில் அதிகாரிகளை நியமிப்பது உள்நோக்கம் கொண்டு அப்படிங்கிறீங்க.
உள்நோக்கம் கொண்டது. அது நான் உறுதியாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா கடந்த காலங்கள்ல இருந்து இதுக்கு பின்னால் அரசியல் இருக்கிறது.
சரி சரி சரி.
அது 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 பெரிய அரசியல் இருக்குது. அது இப்போ தேர்தல் வருது.
ம்
தேர்தலை தாண்டின பிறகு பார்த்துக்கலாம். தேர்தலில் ரெண்டாவது இன்னும் இது 50% தான். அடுத்த 50% என்னென்னா, dmkக்கு இப்போ தலைக்கு மேலே இருக்குது அலிகேஷன்ஸ். அதாவது ஆன்டி இன்கம்பரன்சி இப்போ ரொம்ப மோசமாக இருக்கிறது.
ஆன்டி இன்கம்பன்சி
நீங்கள் எப்படி பார்த்தாலும், நீங்கள் எப்படி எந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தாலும், சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், மது இந்த கள்ளக்குறிச்சியில் சாராயம் 65 பேர் இறந்ததாக இருக்கட்டும், நாள் ஒன்றுக்கு தினம் பத்திரிகையை திறந்தால் 4-5 கொலைகள் நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு கொலை நடந்திருக்கு, நேற்று நடந்தது, எப்போதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதாங்கிறது எனக்கு புரியல. போலீஸை கண்டு யாருக்கும் பயம் இருக்கா என்னன்னு தெரியல.
அதாவது போலீஸ் அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது எனக்கு திரு கல்யாணம் அவர்கள், மகாத்மா காந்தி செக்ரட்டரி கல்யாணம், நான் என்ன 15 வருஷமாக நான் அவங்களோட இருந்தேன்.
சில வருடங்களுக்கு முன்பு தான் இறந்தாங்க.
இறந்தாங்க. இப்போ 99 100 வயசில் தான் இறந்தாங்க.
ஆமாம், இறந்தாங்க.
அவங்களுக்கு வேண்டிய எல்லா கடமைகளும் நான் செய்தேன். அப்போ அவங்க என்கிட்ட நான் ராத்திரி ரொம்ப 2 மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவார், இந்த காலத்தில் இப்படியெல்லாம் அலையிறாங்களே, வைஸ்ராய் வருவார், தனியாகவே வருவார் ஜீப்பில், நாங்கள் ஹலோ ஹலோ ஜென்டில்மேன் குட் மார்னிங்னு சொல்லிட்டு போவார். போலீஸ் பார்த்துக்க நமக்கு எதிராக நம்மளை கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி இங்கே சுதந்திர போராட்டம் ஒரு பக்கம் நடக்கும், கலகங்கள் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் வெள்ளைக்காரன் வரும்போது அவன் எந்த பாதுகாப்பையும் தைரியமாக வர்றாங்க அப்படின்னாக்கா அப்போ எப்படி வச்சுருந்தான் அவங்க சிஸ்டத்தை எப்படி வச்சுருந்தான்?
தேச தேச தேசத்தை.
இன்றைக்கி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போனாலும் அவருக்கு பின்னால் ஒரு ஜீப்பு, பின்னால் ஒரு ஜீப்பு, ரோட்டில் டிராஃபிக் எல்லாம் நிறுத்துறது, என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி,
இதெல்லாம் ரொம்ப வினோதமாக இருக்கிறது. இது காரணம் என்னென்னா இவங்க நேர்மையாக இல்லாததுனால, இவங்க நேர்மையற்ற முறையில் நடக்கிறதுனால இவங்களுக்கு ஆபத்து வரும்னு இவங்களே பயப்படுறாங்க. அதுக்காக போலீஸ் பாதுகாப்பு தேவைப்படுது.
அருமை அருமை.
அதனால் போலீஸ் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, மக்களுடைய நலன்களை காப்பாற்றுறதுக்கு பதிலாக, அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு பதிலாக இவங்க இந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்புக்கே அவங்களோட டைம் எல்லாம் செலவாயிடுறது அப்படின்னு அவர் அடிக்கடி சொல்லுவார்.
ஐயா கல்யாண்.
இதுதான் இந்த நிலைமை தான் இந்த தேர்தலை தள்ளி வைப்பதற்கு மிக மிக திட்டமிட்டு இதை தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. இது ஆமாம், காந்தியோட கோட்பாடும் தானே, கிராமத்தில் தான் நகரம் வாழ்கிறதுன்னு தானே சொன்னார்.
சரி, சொல்லுங்க, உங்களுக்கான நேரம், நிறைவு கருத்து.
இந்தியாவின் ஆன்மா கிராமத்தில் தான் இருக்கிறது என்று நம்பினார் மகாத்மா காந்தி அவர்கள். இப்போது 2011 நம்ம இதுக்கு தொடர்பில் வந்துடுவோம். 2011 அதிமுக ஆட்சி வரும் பொழுது 2.5 லட்சம் கோடி கடன் இருந்தது. அந்த அம்மையார் 2 லட்சம் கோடி கடன் வாங்கியிருந்தாங்க. 1.25 லட்சம் கோடி கடன் வாங்கியிருந்தாங்க.
அப்போ அவ்வளோதான்.
எடப்பாடி அரசு அந்த அம்மா இறந்ததுக்கு பிறகு எடப்பாடி நடத்த 4.5 லட்சம் கோடி இருந்தது.
அது
எடப்பாடி வந்து 4.5 லட்சம் கோடியில் எடப்பாடி விட்டுட்டு எடப்பாடி கவர்மெண்ட் போகும்போது 4.5 லட்சம் கோடி கடன் இருந்தது 2022.
21 முடிக்கிறார்.
ஆனால் இப்பொழுது 21, இப்பொழுது 8.5 லட்சம் கோடி கடன் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கார்கள் மார்ச் மாதம் வரைக்கும்.
21 8,76,000 கோடி. கரெக்டு தான்.
அதுக்கப்புறம் வாங்கினா அதுக்கப்புறம் லிமிட் இருக்கான்னு எனக்கு தெரியல, லிமிட்டேஷன் இருக்கான்னு தெரியல. ஆனால்
லிமிட்டேஷன் 25 விழுக்காடு ஜிடிபியில் இன்றைக்கு 1% ஏறி இருக்கிறது, 26 இருக்கிறது.
ஏறி
இப்போ GDP
It is a very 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 dangerous, மோசமான இண்டிகேஷன்.
அதான் காமிக்குது, இண்டிகேஷன் காமிக்கிறது. இப்போது வருவாயை பொறுத்தவரையில் எனக்கு என்ன தோணுதுனாக்கா, நான் நேற்று முந்தா நாள் இன்னொரு விவாதத்தில் பேசும்பொழுது அதை நான் அதெல்லாம் செக் பண்ணினேன். 76% அதாவது ஓன் இன்கம் இருக்கிறது நம்ம ஸ்டேட்டில். ஓன் இன்கம்ங்கிறது என்னதுன்னா வரி, டேக்ஸு, இதெல்லாம் இதில் வருது. 76% வருமானம்.
அரசுக்கான வருமானம். வருமானம்.
ஒயின் ஷாப்பில் மட்டும் 45,800 கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கிறது. பத்திரப்பதிவுத்துறையில் 22,000 கோடி வந்திருக்கிறது. அப்போ 76% இந்த வருவாயெல்லாம் சேர்க்கும் பொழுது பட்ஜெட்டு இது வந்து வேல்யூ 3,65,00,000 ரூபா கிட்டத்தட்ட. இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 2.5 2.75 லட்சம் கோடி கிட்ட வந்து விடுகிறது.
3 லட்சம்.
ஆமாம், வந்து விடுகிறது. அப்போ இதர வருமானங்களும் இருக்கிறது. ஆக இதில் நான் என்ன சொல்ல வரேன், அப்புறம் கடன் வாங்கினதெல்லாம் என்னாச்சு? எனக்கு அதான் ஒரு பெரிய கேள்வி. என்னென்னா, கடன் வாங்கி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோமே, இப்போ இந்த அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்க.
இல்லை, அது தனி செக்டோரியல் வரும்.
இல்லை, நான் வர்றதை பற்றி இல்லை, எது ரெண்டும் டேலி ஆகணும் இல்லையா?
சரி சரி
அந்த பணம் என்ன ஆச்சுங்கிறது தெரியணுமா இல்லையா?
சரி.
அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணுமா வேண்டாமா இந்த அரசு? அதனால் அது வந்து எங்கேயோ பெருசாக தவறு நடந்துக்கிட்டு இருக்கின்றது என்பது என்னுடைய உள்மனம் சொல்கிறது.
உள்மனம் சொல்கின்றது.
நான் அனாவசியமாக அரசை குற்றம் சாட்ட விரும்பவில்லை. ஆனாலும் இதுக்கு அவங்க விளக்கம் கொடுத்தா எல்லாத்துக்கும் திருப்தியாக இருக்கும்.
சரி,
இன்றைக்கி இருக்கிற சூழல் dmk அரசுக்கு ரொம்ப எகென்ஸ்டாக இருக்குது. மக்கள்கிட்ட எல்லா தரப்புலையும் எதிர்ப்பாக இருக்காங்க.
எல்லா தரவிலும். சரி
அவங்க வந்து எல்லா வகையிலையும் கோளாறு இருக்கிறது. அவர் பொன்வில்சன் சொன்னது போல் அவங்க நிறைய அறிவித்த திட்டங்களில் பாதிக்கு மேலே நிறைய இன்னும் நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க. சட்டமன்றம் கூடுறதும் பார்த்துக்கிடுங்களேன், சட்டமன்றம் கூடுற 1/3 டைம் கூட கூடலை சட்டமன்றம் இது வரைக்கும்.
சரி, எல்லாமே சரி.
இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகையினால இவங்க அதை சரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. அதனால தான் தேர்தலை தள்ளி வச்சிருப்பாங்கங்கிறது இன்னொரு கணிப்பு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.